உத்தரப்பிரதேசத்தில் அக்டோபர் முப்பத்தி ஓராம் தேதி முதல் ஒரு மாவட்டம் ஒரு தொழில் பூங்கா என்ற திட்டத்தை முதல்வர் யோகி ஆதித்யநாத் தொடங்கி வைக்கிறார். அங்கு இருக்கும் எழுபத்தி ஐந்து மாவட்டங்களிலும் எம்எஸ்எம்இ திட்டங்களுக்காக நூறு ஏக்கர் பரப்பில் தொழிற்பூங்காக்கள் அமைக்கப்பட உள்ளன. இதுல என்ன விசித்திரம்னு கேக்குறீங்களா? சுதந்திர இந்தியாவின் முதல் உள்துறை அமைச்சரான சர்தார் வல்லபாய் பட்டேலின் நூற்றி ஐம்பதாவது பிறந்த நாளை முன்னிட்டு தொழிற்பூங்காக்களுக்கு அவரது பெயரை சூட்ட உத்தரப்பிரதேச அரசு முடிவு செய்துள்ளதாக தெரிகிறது. விஷயம் தெரிஞ்சவங்க பாருடா யோகி சும்மா கலக்குறாரு என்று ஃபயர் விடுவாங்க. ஆனா நம்ம கவனிக்க வேண்டிய விஷயங்கள் வேறு. உத்தரப்பிரதேச முதலமைச்சர் ஒரு திட்டத்துக்கு பெயர் சூட்டும் போது குஜராத்தை சார்ந்த ஒரு நபரின் பெயரை தேர்ந்தெடுக்கிறாரு. அதுவும் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த ஒரு முக்கியமாக நபரின் பெயரை தேர்ந்தெடுக்கிறார். உத்தரப்பிரதேசத்தில் இருந்து எத்தனையோ தேசிய தலைவர்கள் உருவாகி இருக்க, பாஜகவின் முதல் பிரதமர் வாஜ்பாய் உட்பட, ஆனால் ஒரு காங்கிரஸ்காரரின் பெயரை, அதுவும் ஒரு குஜராத்தியின் பெயரை முன்மொழிவதற்கான காரணங்கள் என்னன்னு நினைக்கிறீங்களா? அந்த குஜராத்தி காங்கிரஸ்காரர் ஆகச் சிறந்த தேசியவாதியாக இருந்தார் என்பதுதான். சுயநலத்தை பொருட்படுத்தாது ஒருங்கிணைந்த பாரதத்தை அமைக்க அந்த தேசியவாத தலைவர் பாடுபட்டார் என்ற தேசிய சிந்தனையும் சேர்த்துதான். சித்தாந்த தலைவர்களின் பெயரை சூட்டியிருக்கலாம், தன் அப்பா பெயரையும் பாட்டி பெயரையும் கூட சூட்டியிருக்கலாம். நம்ம ஊர்ல ராமசாமி நாயக்கர் பெயர் வச்சது, அண்ணா பெயர் வச்சது கூட பரவாயில்ல, முதல்வராக இருந்த சொந்த அப்பா பெயர் வைத்தது கூட பரவாயில்லை. ஆனால் பஸ் ஸ்டாண்டுக்கு பாட்டி பெயர் வைக்கும் அளவுக்கு இங்க தமிழ்நாட்டுல திராவிட பிளஸ் பற்றுக்கள் அதிகமாக இருக்கும் நேரத்தில் தேசத்தை வலுப்படுத்தும் ஒரு திட்டத்திற்கு தேசத்தை கட்டமைத்த ஒரு தேசியவாதியின் பெயர்தானே தேவை என்று போகிற போக்கில் உத்தரப்பிரதேசம் இதை செய்து காட்டியுள்ளது. நம்ம ஊர்ல ஒரு பாலத்துக்கு பெயர் வைப்பதில் தொடங்கி விமான நிலைய பெயர் வைப்பது வரை பஞ்சாயத்தாக இருக்கும் நேரத்தில் ஜாதி வெறி கொண்ட ஆரியர்கள் என்று இவர்கள் எப்போதுமே தொடர்ந்து சொல்லி வரும் உத்தரப்பிரதேசமோ தேசியவாதத்தை கையில் எடுத்துள்ளது. இது ஒரு புறம் இருக்க, வடக்கன் பீடாவாயன் என்று நாம போற போக்குல கிண்டல் அடிக்கும் உத்தரப்பிரதேசத்தின் தொழிலாளர்கள் இத்தகைய திட்டங்கள் காரணமாக நிரந்தரமாக உத்தரப்பிரதேசத்திற்கு மீண்டும் திரும்ப வாய்ப்புகள் அதிகம். தமிழகத்தின் லேபர் போர்ஸ் என்பது உத்தரப்பிரதேசம் மற்றும் பீகார் மாநில தொழிலாளர்களை நம்பியே இருக்கிறது என்று நம் எல்லோருக்குமே நன்றாக தெரிந்த விஷயம். உத்தரப்பிரதேசம் புலிப்பாய்ச்சலில் சென்று கொண்டிருக்க தமிழகமோ மது போதையில் தள்ளாடி கொண்டிருக்கிறது. ஒரு கம்பெனி இங்கே முதலீடு செய்கிறதா இல்லையா என்பதை அமைச்சர்களின் பதிவுகளை வைத்துக் கொண்டு கூட நாம் உறுதியாக கூற முடிவதில்லை. லேபர் போர்ஸ் பிரச்சனையை கையாள ஒரு நீண்டகால திட்டம் தமிழகத்திற்கு தேவை.